தன் கர்ப்பமான மனைவியை ஐந்தாவது மருத்துவ பரிசோதனைக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டி செல்கின்றான் நேரம் நெருங்கிவிட்டது பிரசவ வழி நாளை அல்லது நாளை மறுநாள் கூட வரலாம் ஜாக்கிரதை என்கின்றார்கள் மருத்துவர் இதைக் கேட்ட அவள் கணவனுக்கு நெஞ்சில் ஆனந்தம் பொங்கி இரு கண்களை மறைக்கிறது அன்று இரவே கணவன் தன் மனைவியின் வயிற்றில் காதை வைத்து பார்க்கின்றான் என்ன செய்கிறீர்கள் என்று மனைவி கேட்க நாளை இந்நேரம் என் மகனோ மகளோ என் கையில் என்கின்றான் அதை கேட்ட மனைவி எனக்கு ஆண் பிள்ளை தான் வேண்டும் என்று சொல்ல இல்லை இல்லை எனக்கு பெண் பிள்ளை தான் வேண்டும் என்று கணவன் சொல்ல ஒரு வழியாக இருவரும் உறங்க சென்றனர் படுக்கையில் தன் கணவன் அருகில் நெருங்கி வந்து அவன் கைவிரலை இறுக்கமாக பிடித்துக்கொள்கின்றாள் கொள்கின்றான் தூக்கத்தில் இருந்த கணவன் விழித்து தன் மனைவியை பார்க்கின்றான் என்னவென்று தெரியவில்லை இதயம் படப்படவென துடிக்கிறது எனக்கு தூக்கமே வரவில்லை பயமாக இருக்கிறது என்று சொல்லி கண் கசுகிறாள் அவன் மனைவி உடனே இழுத்து தன் மார்போடு மனைவியை அணைத்தவன் அவள் கண்ணீரை துடைத்து அவளுக்கு ஆறுதல் கூறுகின்றான் அவள் நினைத்தால் போல் திடீரென பிரசவ வழி வந்தது பயத்திலும் கடுமையான இடுப்பு வலியிலும் கட்டிலேயே துடித்து அழ ஆரம்பித்தாள் என்ன செய்வது என தெரியாமல் முழித்தான் கணவன் அவள் துடிப்பதை காண இயலாமல் அப்படியே அவளை தூக்கி கொண்டு காரில் சிட்டுக்குருவியைப் போல் பறந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தான் இரவு நேரம் என்பதால் உடனே தன் மனைவியின் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவித்தான் ஆஸ்பத்திரியே அமைதியாக இருக்க அவன் மனைவியின் அலறல் சப்தம் மட்டும் பயங்கரமாக கேட்டது இரு கைகளையும் பிசைந்து கொண்டு பிரசவ வார்டின் வெளியில் அங்கே இங்கே என சுற்றுகின்றான் அம்மா அம்மா என்று மனைவி வழியில் துளிக்க தெரியாத அவள் கணவனுக்கு அழுகை வந்தது ஆண்டவா என் மனைவியின் முதல் பிரசவம் இது தாய்க்கும் பிள்ளைக்கும் ஒரு பாதிப்பும் வந்துவிடக் கூடாது என்று உலகில் உள்ள எல்லா கடவுளிடமும் வேண்டினான் நேரம் ஆக ஆக அவனுக்கு முகமெல்லாம் வேர்த்து கொட்டியது பிரசவ வழியில் தன் மனைவி துடிப்பது அவனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை சற்று நேரத்தில் திடீரென மனைவியின் குரல் அமைதியானது கணவன் என்னாச்சோ ஏதாச்சோ என மிகவும் பயந்து போனான் மீண்டும் ஒரு அலறல் அதை கேட்ட கணவன் ஆண்டவா என் மனைவிக்கு இவ்வளவு சித்திரவதையா என தலையில் கை வைத்தவாறு இருக்கையில் அமர்ந்து மனைவியை அவள் தியாகத்தை நினைத்து கூனி குறுகி போனான் அப்போது ஒரு நர்ஸ் மட்டும் வெளியே வந்து உங்கள் மனைவிக்கு சுகப்பிரசவம் பயப்ப பயப்படும்படி ஒன்றுமில்லை தாராளமாக உள்ளே சென்று பார்க்கலாம் என்றார் காற்றை விட மிக வேகமாக உள்ளே சென்றவன் முதலில் தன் மனைவியை பார்க்கின்றான் அவள் இன்னும் கண் திறக்காமல் மயக்கத்தில் சோர்ந்து படித்திருக்க அடுத்து எங்கே என் குழந்தை என அவன் கண்கள் ஒரு வழியாக தேடி தாயின் அருகில் குழந்தை இருப்பதை கண்டு மெதுவாக நகர்ந்து பூமியில் பாதம் படாத சிசுவின் பாதத்தை ஆசையோடு தொட்டு முத்தமிட்டு அதன் தலையை மெதுவாக கோதி விடுகின்றான் தந்தையின் கைவிரல் பட்டவுடன் சிசு தனது கால்களை அசைக்க ஆரம்பித்தது யார் சொன்னது பெண்கள் மட்டும்தான் உயிரை சுமக்கின்றனர் என்று ஒரு பெண்ணை உண்மையாக காதலிக்கும் ஒவ்வொரு ஆணின் இதயத்தை தொட்டு பாருங்கள் அவன் வாழ்நாள் முழுவதும் அந்த பெண்ணின் நினைவுகளையும் குடும்ப வாரங்களையும் சுமந்தே மடியும் உன்னதமான படைப்பு தான் ஆன் ஸோ நண்பர்களே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பார்த்துன கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்ஸ் மூலையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்